Hi friends, good evening. Welcome back to my channel. Today post market updation and நாளைக்கு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது FIIs DIIஸோட டேட்டாஸ் பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் போவோம். FIIs பார்த்தோம் அப்படின்னா நேற்று 9,944 க்ரோர்ஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. 13,306 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க 3,362 க்ரோர்ஸ்க்கு. அண்ட் DIIs பார்த்தோம் அப்படின்னா 14,251 க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. 11,535 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பயஸாக கண்டினியூ ஆகுறாங்க 2,716 க்ரோர்ஸ்க்கு. மார்க்கெட்டில் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. அண்ட் FIIs வந்து தொடர்ந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. அண்ட் இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா நேற்றை விட இன்னைக்கு அதிகம், ஐ மீன் டியூஸ்டே விட நேற்று ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டில் இருந்திருக்கு. அண்ட் தொடர்ந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்டார் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா செக்டர்ஸுமே இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான் ட்ரேட் நடந்தது. அண்ட் FMCG sectors மட்டும் பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெட்டல் செக்டார்ஸ், ரியாலிட்டி செக்டார்ஸ் வந்து -2.73% ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் ரியாலிட்டி செக்டார்ஸில் இருந்தது. அண்ட் இதை தொடர்ந்து இன்னைக்கு ஸ்டாக் கெய்னர்ஸாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக் கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Bajaj Auto, Nestle India, IndusInd Unilever, M&M, Britannia இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்தது. அண்ட் நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ONGC, Shriram Finance, BPCL, Coal India, Tata Steel. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நெகட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்க்க போகிறோம். நிஃப்டியில் நேற்று என்னோட அனாலிசிஸை பற்றி பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ நேற்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவலாக நான் கொடுத்துருந்தது 23,650ன்ற ரேஞ்ச் நான் கொடுத்துருந்தேன். இந்த 23,650 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 23,550ன்ற ரேஞ்சு நான் கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பனிங்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டில் இருந்தது. ஸோ இதுதான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை பிரேக் பண்ணி கேண்டில் க்ளோஸ் வைக்கும்போது நீங்கள் என்ட்ரி போயிருந்தாலும் நிஃப்டி புட் சைடு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் சப்போர்ட் 23,550ன்றதை நம்ம நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தோம், செகண்ட் சப்போர்ட். ஸோ இந்த 23,550ன்ற ரேஞ்சை டச் பண்ணும்போது நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னியோட லோ பார்த்தீங்க அப்படின்னா 23,503ன்ற லோவை மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. பட் வந்து நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக புக் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் நிஃப்டியில் புட் சைடு எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ப்ராஃபிட்டில் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பார்க்கலாம்.
So one day time ஃப்ரேமில் பார்க்கும்போது மார்க்கெட்டில் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்குது. அண்ட் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டுக்கு ரெண்டே ரெண்டு சப்போர்ட்டு தான். பட் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். ஐ மீன் ஹெவியான ஃபால் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நம்ம பார்க்குறது இந்த 23,460ன்ற ரேஞ்ச். இது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 31 லோ. ஸோ இந்த லோ தான் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் 21 லோ 23,650ன்ற ரேஞ்ச் செகண்ட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் மார்க்கெட்டுக்கு. இதுவே நம்ம ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட ஹை பார்த்தோம் அப்படின்னா 23,689ன்றது இந்த லெவல் ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஆக்ட் ஆகும். நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,790ன்றது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஆக்ட் ஆகும். ஸோ 24,000க்கு மேலே, ஐ மீன் 24,200க்கு மேலே கேண்டில் க்ளோஸ் வச்சு ஒன் டே கேண்டில் க்ளோஸ் வச்சாதான் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் சைடு தான் இப்போதைக்கு நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் அது வரைக்கும் வந்து மார்க்கெட் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்குது. நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது 15 மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேனலுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ மார்க்கெட் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா இந்த ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்சைடு இந்த 23,690க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம 23,790 என்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஹைன்னு நமக்கு அந்த லோ இந்த 23,460யை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் 23,690ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ இதுவே நம்ம அப்போ நாளைக்கு நம்மளோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இப்போ இருக்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான குரூஷியல் லெவல். மார்க்கெட் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக 23,500 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு 23,460ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அப்சைடு நம்ம கன்சிடர் பண்ணும்போது இந்த 23,550க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா 23,638ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 23,550. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,630.
So next resistance level 23,690ன்ற range இருக்கும். சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 23,505, 23,500. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 23,460 next support level. So இந்த 23,460 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு ஹெவியான செல்லிங் இருக்கும் 23,215 ரேஞ்ச். ஸோ நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது bank Nifty. So almost bank நிஃப்டிலையும் நேற்று நான் சொன்னது கண்டிப்பாக நடந்திருக்கு. என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 49,780ன்ற ரேஞ்ச் நான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் 49,390ன்ற ரேஞ்ச் நான் கொடுத்துருந்தேன். மார்க்கெட் அக்யூரேட்டாக இன்னையோட லோ பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் 49,237ன்ற லோவை மார்க்கெட் டச் பண்ணி 331 பாயிண்ட் நெகட்டிவ்ல மார்க்கெட் வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாகவே பேங்க் நிஃப்டியில் நீங்கள் புட் சைடு என்ட்ரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேங்க் நிஃப்டியை வந்து நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம வச்சிருக்கிறது bank Nifty 15 minutes time frame. Almost bank நிஃப்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்துட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி இந்த சேனலை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா high to low, lower high, again lower low, இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் என்னோட பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட லோ தான் வந்து ஒரு சப்போர்ட்டாக மார்க்கெட்க்கு ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இந்த 49,213ன்ற லெவலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 49,000, 49,000. ஸோ மார்க்கெட்டோட கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த 49,515 ரேஞ்ச் இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு 49,000. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,760ன்ற ரேஞ்ச். மார்க்கெட் இந்த 49,760யும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோனை நான் பார்க்குறது 49,970ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேங்க் நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance level 15 minutes time ஃப்ரேமில். ஸோ ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 49,550, Next support, next resistance level 49,750. Next நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,970. சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 49,240, 49,240. Next level 49,250. Next support level நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,000. ஸோ இதுதான் என்னோட லாஸ்ட் சப்போர்ட். இந்த 49,000 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஹெவியான ஒரு ஃபால் இருக்கும். ஸோ கண்டினியூவாக நம்ம நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாகவே என்னோட அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.